بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புகினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி ஜிஹாத். இந்த ஜிஹாத் என்று சொன்ன உடனே ஏதோ போருக்கு போவது, கலவரம் செய்வது, கத்தி எடுப்பது என்று பெரும்பான்மை மக்கள் அதை விளங்கி வைத்துள்ளார்கள். ஜிஹாத் என்றால் பலவிதமான அர்த்தங்களை கொண்டதுதான் ஜிஹாத். நிறைய செய்திகளை நம்ம குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நம்ம அதை பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு இளைஞர் வர்றார். வந்து கேட்கிறாரு, யார சொல்லலாம், நான் அறப்போருக்கு தயாராக இருக்கிறேன், நான் அறப்போருக்கு வருகிறேன், என்னை அழைச்சிட்டு போங்கிறார். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்க வீட்டில் அம்மா இருக்காங்கன்னு கேட்குறாங்க, இருக்கிறாங்க. அத்தா இருக்கான்னு கேட்குறாங்க, இருக்கிறாங்க. அவங்களுக்கு பணிவிடை செய்வது ஜிஹாது. அறப்போரிலே சிறந்த அறப்போர் எதுன்னு தெரியுமா? பெற்ற தாய் தகப்பனை பார்ப்பது ஜிஹாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்ப ஜிஹாத்து என்ற உடனே ஒரு தவறாக விளங்கக்கூடிய காட்சியெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, ஒரு மருத்துவர் ஊசி எடுங்கிறாரு, ஒரு செருப்பு தைக்கக்கூடியவர் ஊசி எடுங்கிறாரு, ஒரு தையல் கடைக்காரர் ஊசி எடுங்கிறாரு, ஒரு சாக்கு தைக்கிறவர் ஊசி எடுங்கிறாரு. அப்ப இந்த நாலுமே ஊசி தான். எந்த இடத்துல எதை ஊசியா குறிக்கும்? மருத்துவர் வந்து செருப்பு தைக்கிற ஊசி எடுன்னு சொல்லுவாரா? அப்ப ஊசி நாலு விதமான ஊசியிலும் நாலு விதமான செயல்களுக்கு பயன்படுது. அந்த மாதிரி ஜிஹாத்தை நம்ம பார்த்தோம்னா தவறா எந்த ஜிஹாத்துக்கு சொல்லப்படலை, தவறான வியாக்கங்கள் ஜிஹாத் என்று சொல்லப்பட இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போருக்கும் ஜிஹாத் என்று அறிவிச்சிருக்காங்க, புனித போர்னு அறிவிச்சிருக்காங்க. போர்ன்ற உடனே நம்ம என்ன விளங்குறோம் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இஸ்லாமிய மார்க்கமும் நிறைய வந்து போர்கள் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தவறான செய்தி இருக்கு. ஒரு 10க்கு மேல போர்கள் செஞ்சிருக்காங்க அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த போருமே அவர் போய் அந்த போரை செய்யவே இல்லை. அவரை தாக்க வரும்போது தற்காத்துக் கொள்வதுதான் போர். நீங்க அந்த இஸ்லாமிய போர்கள் நீங்க ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்திலேயும் அந்த மக்களை தேடி போர் செய்ய போல, அவர்களை அழிக்க வரும்போது, அவருடைய மக்களை அழிக்க வரும்போது, அவர் நாடை அழிக்க வரும்போது எதிர்த்தின்றார்கள். அதுதான் போர்.
அப்ப இன்னைக்கு போருக்கு தவறான வியாக்கங்கள் கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதுல வந்து என்னன்னா லவ் ஜிஹாத்னு வேற சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அது இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த காரியங்கள் நம்ம பார்க்கலாம். இந்த ஜிஹாத் என்பது எதற்கெல்லாம் குறிப்பிடுறது பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சில பெண்கள் வர்றாங்க, நாங்க நிறைய அமல்கள் செய்யணும், நிறைய நல்லறங்கள் செய்யணும், நாங்களும் போருக்கு வர்றோம்னு சொல்றாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க ஹஜ்ஜு செஞ்சீங்கனாக்க, ஹஜ்ஜு செய்யற ஹஜ்ஜு செஞ்சாக்க எந்த பாவமும் இல்லாத செய்யக்கூடிய ஹஜ்ஜு ஜிஹாத்து, அது ஒரு புனித போர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த ஜிஹாத் என்பது தவறா மக்கள் மத்தியில பரப்ப கொண்டு இருக்குது. ஜிஹாத்துக்கு வேற வேற நிறைய அர்த்தங்கள் இருக்குது. இந்த பெண்கள் சம்பந்தமா போருக்கு கொண்டு சொல்லக்கூடிய செய்தியை வந்து புகாரில 1520 செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அந்த சகோதரர் போருக்கு நான் வருகிறாரே, பெற்ற தாய் தகப்பனை பார்க்க சொல்றாங்களே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது புகாரில 3004 ஹதீஸை இடம்பெறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆக ஜிஹாத் என்பது போர் மட்டுமல்ல, நிறைய விஷயங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நேரங்கள்ல அடுத்தடுத்த காலங்கள்ல ஜிஹாத் சம்பந்தமாக பேசலாம். வாஹிர தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.